ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. EPFO கணக்கு தொடங்கிய பத்து புள்ளி ஐந்து லட்சம் ஊழியர்கள், வெளியான முக்கிய தகவல். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்தியாவில் ஓய்வூதிய நிதி நிறுவனமான E P F O Employees Provident Fund Organisation வெளியிட்டுள்ள புதிய தரவுகளின்படி ஜூலை மாதத்தில் இபிஎஃப் கணக்குகளின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்துள்ளது. குறிப்பாக சுமார் பத்து புள்ளி ஐந்து லட்சம் புதிய ஊழியர்கள் இபிஎஃப் கணக்குகளை தொடங்கியுள்ளனர். இது முந்தைய மாதங்களுடன் ஒப்பிடுகையில் ரெண்டு புள்ளி ஆறு சதவிகிதம் அதிகரிப்பை குறிக்கிறது. மேலும் இந்த அதிகரிப்பில் குறிப்பிடத்தக்க அம்சம் என்னவென்றால் பெண்களின் பங்களிப்பு. மொத்த புதிய கணக்குகளில் மூன்று புள்ளி ஐந்து லட்சம் கணக்குகள் பெண்களால் தொடங்கப்பட்டுள்ளன. இது பெண்கள் தொழில்துறையில் அதிக அளவில் பங்கேற்பை எடுத்துக்காட்டுகிறது. மேலும் மகாராஷ்டிரா, கர்நாடகா, தமிழகம் மற்றும் ஹரியானா போன்ற மாநிலங்களில் இபிஎஃப் கணக்குகள் தொடங்கும் எண்ணிக்கை அதிகமாக உள்ளது. இந்த அதிகரிப்பு நாட்டின் பொருளாதாரம் வளர்ச்சியடைந்து வருவதை குறிக்கிறது. மேலும் அதிகமானோர் சேமிப்பின் மீது கவனம் செலுத்த தொடங்கியுள்ளனர் என்பதையும் காட்டுகிறது. இபிஎஃப் கணக்கு தொடங்குவது என்பது ஓய்வூதியத்திற்கான பாதுகாப்பான முதலீட்டு முறையாகும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் உழைக்கும் மக்களுக்கு அவர்களின் எதிர்காலத்தை பாதுகாக்க ஒவ்வொரு மாதமும் ஊதியத்தில் ஒரு பகுதி வருங்கால வைப்பு நிதிக்கு செல்வது மிகவும் முக்கியம். மேலும் இந்த பணத்தின் நிர்வாகம் இபிஎஃப்ஓவிடம் உள்ளது. இருப்பினும் தேவைப்படும் போது பணத்தை எடுக்கும் போது உங்களின் இபிஎஃப் கோரிக்கை பல முறை நிராகரிக்கப்படுவதற்கு இந்த சிறிய தவறுகளோ காரணமாக உள்ளது. அது என்ன என்பது குறித்தும் மீண்டும் இது போன்ற பிரச்சனைகளில் சிக்கிக் கொள்ளாமல் இருப்பது எப்படி என்பது குறித்து பார்க்கலாம். உரிமை கோரலை நிராகரிக்கும் போது பல நேரங்களில் EPFO போர்ட்டல் உங்களுக்கு முழுமையான விவரங்களை தருவதில்லை. மேலும் முழுமையடையாத ஆவணங்கள் வழங்கப்பட்டன அல்லது தகவல் கொடுப்பதில் தவறுகள் நடந்துள்ளன என்பது மட்டுமே அவர்கள் அளித்த தகவலாக இருக்கும். இதன் காரணமாக எங்கு தவறு நடந்தது என்பது உங்களுக்கு முழுமையாக புரியவில்லை. இதனால் EPFO சந்தாதாரருக்கு அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று கூட புரியாமல் குழப்பத்தில் இருப்பார்கள். EPFO கோரிக்கைகள் நிராகரிப்பு காரணங்கள்: முழுமையற்ற கேஒய்சி, யூஏஎன் உடன் ஆதார் அட்டையை இணைக்காதது மற்றும் பெயர் மற்றும் பிறந்த தேதியில் தவறு இருந்தாலும் கோரிக்கைகள் நிராகரிக்கப்படும். மேலும் EPFO பதிவுகள் மற்றும் படிவத்தில் கொடுக்கப்பட்டுள்ள யூஏஎன் எண் பொருத்தமின்மை, சேர்ந்த தேதியும் வெளியேறும் தேதியும் பதிவுகளிலிருந்து வேறுபட்டது, தவறான நிறுவன விவரங்களை நிரப்புதல், தவறான வங்கி கணக்கு விவரங்கள், உரிமை கோரல் படிவத்தை பூர்த்தி செய்யும் போது நடக்கும் தவறுகள், இபிஎஸ் பரிமாற்ற தோல்வி, இபிஎஸ் கணக்கு சரியாக இல்லை, அதாவது அடிப்படை சம்பளம் ரூபாய் பதினைந்தாயிரத்திற்கு மேல் உள்ளிட்ட காரணங்களாக EPFO கோரிக்கைகள் நிராகரிக்கப்படுகின்றன. மேலும் எப்படி தவிர்ப்பது? EPFO பதிவுகள் மற்றும் ஆதார் தரவுகளை சரிபார்க்கவும், ஆதார் அட்டையுடன் யூஏஎன்ஐ இணைக்கவும், பிஎஃப் நியமனத்தை புதுப்பிக்கவும், முந்தைய வேலைகளின் பதிவுகளை புதுப்பிக்கவும், அனைத்து வங்கி கணக்கு தகவல்களையும் சரிபார்க்கவும், ஓய்வூதிய சான்றிதழ் பெற உரிமை கோரலை சமர்ப்பிக்கும் முன் ஒவ்வொரு தகவலையும் கவனமாக சரிபார்க்கவும், சமர்ப்பிக்கப்பட்ட அனைத்து ஆவணங்களின் நகல்களையும் வைத்திருக்க வேண்டும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.